ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்திலிருந்து கொள்ளைக்காலம் செல்லும் வழியில் உள்ளது கெத்தேசால் கிராமம். நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கும் இந்த மலை கிராமம் வீரப்பன் விவகாரத்தில் புகழ் பெற்றது. ஆனால் மற்ற வீரப்பன் கிராமங்களுக்கும் இதற்கும் நேர் எதிரான கருத்தோட்டம் உள்ளது. வீரப்பன் வந்து சென்ற பெரும்பான்மையான கிராமங்கள் வீரப்பன் பெயரால் அதிரடிப்படையும் வனத்துறையினரும் மக்களை பாடாய்படுத்திய அவஸ்தைகளைத்தான் வெளிப்படுத்துகிறார்கள். இந்த மலை கிராமமோ வீரப்பனால் பட்ட துன்பதுயரத்தை நிறையவே விவரிக்கிறது. அதற்கு காரணம் பதினேழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலில் இங்கே நடந்த அதிபயங்கர சம்பவம். இந்த கிராமத்தில் முக்கியஸ்தர்கள் சிலர் அதிரடிப்படைக்கும் வனத்துறைக்கும் உளவாளியாக இருந்து வந்துள்ளனர். அந்த தகவல் வீரப்பனுக்கு எட்ட குறிப்பிட்ட நாளில் தன் பரிவாரங்களுடன் இங்கே வந்திருக்கிறார்.